அனைவருக்கும் வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தது pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நோட்டிஃபிகேஷன் சார்ந்து தான் கேட்டிருந்தீங்க. நமக்கு டிஆர்பி ஆனுவல் பேனரில் டென்டேட்டிவாக ஆகஸ்ட் மாதம் தேர்விற்கான அறிவிப்பும் நவம்பர் மாதம் தேர்வும் நடைபெறும்னு குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. இதனை சார்ந்து பல்வேறு ஆசிரியர்கள் டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரே பதில் ப்ராசஸில் இருக்குது, வெப்சைட்டை வந்து செக் பண்ணுங்க அப்படிங்கிற பதிலை தான் தொடர்ந்து கொடுக்குறாங்க. செய்தித்தாளுமே அவ்வப்போது இதை சார்ந்த செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சூழல் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் தேர்விற்கான அறிவிப்பு வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருப்பேன். ஒன்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாச்சுன்னா அடுத்தடுத்த ப்ராசஸ்மே விரைந்து முடிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அதற்கான காரணங்களும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிடுச்சு. அந்த வாய்ப்பினை மிகச் சரியான முறையில் நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். கண்டிப்பாக பயன்படுத்திப்பீங்க. அடுத்ததாக வேக்கன்சி சார்ந்து நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து எப்பவுமே ஒரு வழக்கமான நடைமுறை தான். ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்விற்கு முன்னதாக எங்கெங்கெல்லாம் காலி இடங்கள் இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக கொடுப்பாங்க. இப்போ வந்து வாட்ஸ்அப்பில் நிறைய வெப்சைட்லேயே பதிவிடுறதால அது எல்லாருக்குமே தெரியக்கூடிய அளவில் இருக்குது. அதனை அடிப்படையாக வைத்து தமிழில் இவ்வளவு இடங்கள் இருக்குது, ஒவ்வொரு பாடங்கள்லையும் இவ்வளோ இடங்கள்லாம் இருக்குது, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் அதிகமான காலி இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத நிறைய விளம்பரங்கள்லாம் அதுக்குள்ளே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன நோக்கத்துக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம வந்து அதை பாசிட்டிவாக எடுத்துப்போம். நம்ம ஆல்ரெடி நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், நம்ம வேலையும் வாங்க போகிறோம். நமக்கு வேறு எந்த சிந்தனையுமே வரக்கூடாது. அதனால் நீங்கள் வேறு எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். இப்போ அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ரொமோஷன் போடுவாங்களா, இல்லை நிறைய ஆராய்ச்சிகளை நமக்கு பண்ண எதுவுமே நீங்கள் வந்து யோசிக்க தேவையில்லை. நமக்கு டிஆர்பி ஆனுவல் பேனரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து இதை சார்ந்து வேறு எதுவுமே நீங்கள் செய்திகள் வந்தாலுமே அதை வந்து நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதெல்லாம் ஒரு எட்டு வருடங்களுக்கு முன்னாடி தான் வேக்கன்சி அடிப்படையாக வைத்து ப்ரிப்பேர் பண்ணதெல்லாம். இப்போ யாருமே அதை மாதிரி எனக்கு தெரிஞ்சு இல்லை. இரண்டிலிருந்து ஒரு ஐந்து சதவீதம் ஆசிரியர்கள் மட்டும்தான் காலி பணியிடங்களை அடிப்படையாக வைத்து எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதனால் இப்போ வந்து நீங்கள் இந்த ஒரு செய்தியெல்லாம் ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து கொடுக்காது. ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேஜர்லையுமே அவங்களுடைய பாடத்தில் ஒரு ஐம்பது இடங்கள் இருந்திருக்கும். ஐம்பது இடங்கள்லாம் நம்மளால் போட்டி போட்டு வர முடியாது. அதனால் நம்ம வந்து டேரெக்டாக எக்ஸாம் மட்டும் எழுதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி அந்த ஐம்பது இடங்கள் அப்படிங்கிறது நூறு இடங்களாக அதிகரிப்பாங்க. அந்த டைமில் சொல்லுவாங்க, இந்த வேக்கன்சி வந்து முன்னாடி அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நானும் நல்லா படிச்சிருப்பேன், நான் இப்போ எனக்கு வந்து கட் ஆஃபில் வந்து இப்போ ஈஸியாக மார்க் வந்திருக்கும், நானும் வேலைக்கு வந்திருப்பேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறவங்கெல்லாம் எப்பயுமே வேலைக்கு போக முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா அவங்க அவங்களுக்கு வந்து ஐநூறு இடங்கள் அவங்களுடைய மேஜரில் வந்தாலுமே பத்தாது, அது நமக்கு தெரியும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பெரிதாக எந்த ஆசிரியர்களுமே வேக்கன்சி அடிப்படையாக வைத்து ப்ரிப்பேர் பண்ணுறதே கிடையாது. அதனால் இந்த வேக்கன்சி பற்றிலாம் நீங்கள் வந்து யோசிக்க வேணாம். இது வந்து வழக்கமாக எப்பயுமே வெளியிடுவாங்க, சரிங்களா? முதல்ல வந்து இன்டர் டிஸ்ட்ரிக்ட் கலந்தாய்வுக்கு முன்னதாக எங்கெங்கெல்லாம் காலியிடங்கள் இருக்குது, அதே போல் அப்புறம் வித்தின் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ மறுபடியுமே எங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா district to district counselling apply பண்ணவங்களுக்கு அது வந்து உதவியாக இருக்கும். எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த பள்ளிகளில் வந்து காலியிடங்க இருக்குது அப்படிங்கிறத கொடுப்பாங்க. அதே போல் இந்த டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் எங்கெங்கெல்லாம் ஃபைனலாக காலியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறது அது வழக்கமாக எப்பயுமே வந்து சொல்கிறது தான். அதனால் இதை வந்து நீங்கள் பெரிதாக யோசிக்க வேணாம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் எந்த செய்தி நமக்கு கிடைச்சாலும் பாசிட்டிவாக எடுத்துக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல் நாட்கள் குறைய குறைய உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து அதிகமாகிட்டே தான் போயிட்டுருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம ஆகஸ்ட் மாதம் தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம மைண்டுக்குள்ளார ஒரு எல்லாருமே நீங்கள் வச்சுருப்பீங்க. அதுக்குள்ளார நம்ம எல்லாமே சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி எக்ஸாமுக்கு வந்து ரெடி ஆகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இலக்கு. தேர்வு எப்போது வரும் அப்படிங்கிற யோசனையே நமக்குள்ளார வரவே கூடாது. நாட்கள் கிடைச்சதுன்னா நம்ம இன்னும் நல்லா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸ்டேட் லெவலில் வந்து டாப்பராக வர போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா? நீங்கள் வந்து காலி இடங்களில் ஜென்ரல் டேர்னும் நமக்கான இடங்கள் தான். நம்ம நல்லா ஹை மார்க் எடுத்துட்டோம்னா ஜென்ரல் டேர்னில் வேலைக்கு போக போகிறோம். நம்ம எதை பற்றி நீங்கள் பயந்துட்டு இருக்க தேவையில்லை. அதனால் இப்போல்லாம் யாரும் பெரிதாக அந்த வேக்கன்சி அடிப்படையாக வச்சு ப்ரிப்பேர் பண்ணுற ஆசிரியர்கள்லாம் எனக்கு தெரிந்து வந்து இல்லவே இல்லை. அப்படி தான் தயவுசெய்து அப்படி ஒரு யோசனை இருந்தாலும் அதனை அடியோடு மறந்துடுங்க. இருக்கக்கூடிய நாட்களை வந்து நல்லா பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். இருக்கக்கூடிய நாட்களை வந்து தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய ரிவிஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு முறை தான் கிடைக்கும். அந்த இந்த முறை கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பினை வந்து எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களால் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். நீங்கள் அனைவரும் வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் வெற்றி பெற்று அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆக வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அது கண்டிப்பாக நடக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.